மதுரையில் அதிமுகவை எப்படி பாஜக பின்னுக்கு தள்ளியது? டாப் சீக்ரெட்டை சொன்ன பேராசிரியர் ராம ஸ்ரீநிவாசன். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாமல் போனாலும் பல தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்திற்கு பாஜக முன்னேறியதை நாம் அனைவரும் அறிவோம். அதில் மதுரை பாராளுமன்ற தொகுதி தேர்தல் முடிவுகள் அனைவருக்கும் வியப்பை தந்தது. முதலிடம் பிடித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 43.6% வாக்குகளையும், இரண்டாம் இடம் பிடித்த பாஜக 22.38% வாக்குகளையும், மூன்றாம் இடத்தில் அனைத்திந்திய அண்ணா திமுக 20.75% வாக்குகளை பெற்றுள்ளது. மதுரை மாவட்டத்தில் செல்லூர் ராஜு போன்ற கள பணியாளர்கள் அதிமுகவை வலிமையாக வைத்திருந்தனர். அப்படி இருக்கும் பொழுது எப்படி பேராசிரியர் ராம ஸ்ரீநிவாசன் இரண்டாம் இடம் வந்தார் என்பதே அனைவரது கேள்வியாக இருந்தது. மதுரையில் அதிமுக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டதன் விளைவு செல்லூர் ராஜு மீது Edapadi கடிந்து கொண்டார் என்ற பேச்சும் அரசியல் வட்டாரத்தில் இருந்து வந்தது. அதன் தாக்கம்தான் செல்லூர் ராஜு பேட்டி ஒன்றில் வேகாத வெயிலில் இந்த சரவணனுக்காக ஓட்டு கேட்டோம், தலைவர்களும் தொண்டர்களும் பம்பரமாக பணியாற்றினார்கள், இதற்கு மேல் எப்படி ஒரு கட்சியில் வேலை பார்க்க முடியும், எதிர்க்கட்சியினரும் நன்றாக வேலை பார்த்தனர், குறிப்பிட்ட சமுதாயம் இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்று மோடிக்கு ஓட்டு போட்டு விட்டார்கள் என்று செல்லூர் ராஜா பாஜக வாக்கு வாங்கிய விதத்தை பாராட்டினார். இது செல்லூர் ராஜுவின் கருத்து மட்டுமல்ல, தேர்தல் அரசியல் நிபுணர்களின் கருத்தாகவும் இருந்து வந்தது. இப்படி இருக்க சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சிக்கு மதுரை பாஜக வேட்பாளரும் பாஜக மாநில பொதுச் செயலாளருமான பேராசிரியர் ராம ஸ்ரீநிவாசன் ஓபனாக ரகசியத்தை போட்டு உடைத்துள்ளார். அவர் கூறியதாவது: மதுரையில் பல ஆண்டுகளாகவே கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் மாநகராட்சி தேர்தலில் 10% வாக்குகள் வாங்கினோம். தற்பொழுது 23% வாங்கியிருக்கிறோம். பல மாநகராட்சி வார்டுகளில் இரண்டாம் இடம் வந்திருக்கிறோம். அண்ணா திமுக மூன்றாம் இடம் வந்திருக்கிறது. சோசியல் இன்ஜினியரிங் பெரிய கை கொடுத்திருக்கிறது. அதை நாங்கள் பைலட் ப்ராஜெக்ட் மாதிரி செய்து பார்த்தோம். சமுதாயங்களை இன்ஃபுளுயன்ஸ் செய்து பாஜக பக்கம் கொண்டு வர முயற்சி செய்தோம். 1700 பூத்துகளையும் ஆய்வு செய்து பார்த்தால் எல்லா சமுதாயங்களும் பாஜகவிற்கு வாக்களித்துள்ளார்கள். முக்குலத்தோர், நாடார், யாதவர், பிள்ளைமார், முதலியார், நாயுடு உள்ளிட்ட அனைத்து சமுதாய மக்களும் பாஜகவிற்கு வாக்களித்து உள்ளார்கள். சௌராஷ்டிரா மக்கள் ஓவர்வெல்மிங்காக வாக்களித்துள்ளார்கள். Of course north Indian naturally with us. Jayalalithaa அம்மையார் இருக்கும் வரை பிராமணர்களின் வாக்குகள் அதிமுகவிற்கு சென்றது. இன்று அவர் இல்லாததால் தமிழகம் முழுவதும் பிராமணர்களின் வாக்குகள் பாஜகவின் பக்கம் வந்திருக்கிறது. ஜாதி வாரியாக வாக்குகளை பிரிக்கிறோம், வாக்குகளை வாங்குகிறோம் என்ற அர்த்தத்தில் புரிந்து கொள்ள வேண்டாம். ஜாதிகளை ஒன்றுக்கொன்று மோதவிட்டு வாக்கு வாங்கியதில் உருவாக்கியதில்லை. குறிப்பாக பட்டியலின மக்களிடமும் அப்பகுதியின் பெரும்பான்மை மக்களிடமும் நல்லிணக்கத்தை உருவாக்கி வாக்கு வங்கியை உருவாக்கியிருக்கிறோம். அந்த முயற்சிக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது என்று பேசியுள்ளார். தமிழகத்தை ஆண்ட இரு திராவிட கட்சிகளும் மக்களை சாதி ரீதியாக பிரித்து வாக்கு வங்கிகளை உருவாக்கி அதில் பலனடைந்துள்ளனர். ஆனால் பாஜக சோசியல் என்ஜினியரிங் மூலம் அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைத்துள்ளது. அந்த வியூகம் தேர்தல் முடிவுகளில் பாஜகவிற்கு பலனும் கொடுத்துள்ளது. இனி வரும் காலங்களில் இந்த யுக்தி பெரிய அளவிற்கு பாஜகவிற்கு கை கொடுக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.